ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் KarthiSaro.
நாங்கள் தான் உங்கள் KarthiSaro. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா வந்து prank. அக்கா தங்கச்சிக்கு 3 பேர் வந்து ஃபைட் பண்ணிக்கிற மாதிரி prank தான் வரப்போகுது. ஸோ அது என்ன prank, எதனால prank அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்ப்பீங்களா, ஓகேங்களா?
ஆமாம், இதில் நானும் வந்து அப்படியே
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்துல பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இது என்ன ப்ராங்க்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பில்லுங்க. அந்த பில்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து பில் கொடுத்துட்டாங்க. என்னோட சிஸ்டர் வந்து பில் கொடுத்துட்டாங்க.
மொத்தமாக 3 பேர் ஷாப்பிங் போயிருந்தோம். ஒரு ஆள் பில் கொடுத்துட்டாங்க,
அது வந்து அவங்க வந்து பில் கொடுத்துட்டாங்க. அந்த பில்லுக்கான காசு வந்து வீட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து அந்த அமௌண்ட்டுக்கான ஷேர் நாங்கள் வந்து பார்க்கவே இல்லை. நைட்டு வந்து தூங்கிட்டோம். ஸோ வந்து அந்த பில் அமௌண்ட் வந்து வெளியவே அவள் சொன்னா, எனக்கு பில் கணக்கு பார்க்கணும், எனக்கு காசு ஒன்று இருந்து 4000 கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லி சொன்னான். இது வரைக்கும் 3 பேர் அக்கா தங்கச்சி தான். நான் வந்து எதுவுமே சொல்ல, நான் எந்திரிச்சு வந்து இவர் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு வீடியோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு இருந்தான்.
கூட்டிகிட்டு வந்தோம்
இவரை வந்து என்ன சொல்ல, என்கிட்ட வந்து சொல்றாரு, இந்த மாதிரி அவ சொல்றா, காசு கொடுத்துட வேண்டியதுதானே, காசு இல்லைன்னு சொல்லி சொல்றா.
அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
அதை தான் வந்து என்கிட்ட சொல்லிட்டாரு. அதை தான் வந்து ஒரு பெரிய சண்டையாக போதா இல்லை எப்படி முடிய போகுதுன்னு தெரியல. அதை தான் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. இப்போ வந்து வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த பில்லு தான்
இந்த பில்லை வச்சு தான் ஆரம்பிக்க போகிறோம். கொண்டு போய் உங்கள் தங்கச்சி பேக்கில் வச்சிடலாம், அவங்க எடுப்பாங்க. நம்ம எடுக்கிற
கண்டிப்பா அவ பில்லை எடுத்துட்டு வருவா. ஆனா வந்து மேக்சிமம் அவ அந்த இந்த வீடியோல வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வருவா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆமாம்
அவ ஏதோ ஒவ்வொரு ஒன்னொரு கிளிப்ல வருவா, நான் வாய்ஸ் மட்டும் கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்களா, ஓகேங்களா? ஆனா குழந்தைங்க இதுல எப்படி ரியாக்ட் பண்ண போனா தெரியல. அவங்களோட ரியாக்ஷன் வந்து ரொம்ப இதா இருந்தா நான் கண்டிப்பா வீடியோ வந்து பாதியிலே நான் முடிச்சுக்க போறேன். ஏன்னா வந்து அவங்க அழுகிற மாதிரி அதை மாதிரிலாம் போட்டு எனக்கு சேனல் காப்பிரைட் கொடுத்துருவாங்களோ என்னமோன்ட்டு நான் வந்து இந்த வீடியோ வந்து பாதியிலே கூட முடிச்சுக்கலாம்னு முடிச்சுப்பேன்.
ஆமாம் ஆமாம்
பட் இருந்தாலும் பாருங்க, நாங்கள் 3 பேர் பேசிக்கிறோம், ஓகேங்களா?
எப்படி பண்ண பார்க்க 3 பேர்த்த வச்சு நான் இன்னைக்கு எப்படி prank பண்ணுறேன் பாருங்க.
இவர் வந்து என்னை எப்படி திட்டுறான்னு கூட பார்க்கலாம். இல்லை என்னை நல்லா திட்டுவார்.
வா,
அவ என்ன சொல்லியிருக்கிறா, காசு வேணும்னு சொல்லி சொன்னாலாமா. அவள் பில்லெல்லாம் எடுத்துட்டோம், எவ்வளோ கணக்கு பார்த்து நம்ம கொடுத்துடலாம்.
அவ தான் பில் எடுத்துட்டு வருவா. என்னை கேட்டா நான் என்ன பண்ண முடியும்?
அதை எடுத்துட்டு வரா பாரு, அவர்கிட்ட சொல்லியிருக்கிறா,
என்னன்ட்டு?
எனக்கு காசு இல்லை செலவுக்கு, நான் பில்லை கொண்டு வர கணக்கு பார்க்க. அந்த எருமை அங்கே வெளியே நிற்கிது பாரு.
நான் என்ன சொன்னேன்? நான் ஒன்றும் சொல்லலையே. நான் என்ன பில் எடுக்கிறேன் நகருங்க தானே சொன்னேன். நான் என்ன சொன்னேன்? ஒன்றும் சொல்லலையே.
நீ அவர்கிட்ட ஒண்ணுமே சொல்லியா?
நான்லாம் ஒன்றுமே சொல்லலை.
நீ சொன்னதான் அவர் வந்து சொன்னார் என்கிட்ட.
நான் யதார்த்தமா சொன்னேன், அவ்வளவுதான்.
நீ இங்க பாரு, நீ அவர்கிட்ட என்ன தெரியுமா சொல்லியிருக்கிற, எனக்கு காசு இல்லை, செலவு காசு இல்லை, நான் போறதுக்கு செலவுக்கு எனக்கு காசு வேணும், கணக்கு பார்த்து பில்லு கொடுக்க சொல்லுங்க. நீ சொன்னியா இல்லையா?
நான் அப்படி என்ன சொல்லல.
சாயந்தரம் கூட பார்த்துட்டு இருந்திருக்கலாம்ல.
நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல. எங்க அவரு?
வர்றேன். ஏய் வாங்க, சொல்றதெல்லாம் சொல்லிட்டு அங்க போய் நின்னுட்டு இருக்கிற.
நீங்க வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டீங்க.
இங்க பாரு சார்,
வாமா இங்க வாங்க. உங்க வாய் இருக்கே ஒரு வாய், அது என்ன வாயே கருமம்.
ஏ என்ன நீ, அவங்க இப்படி பில்லு இருக்குன்னு சொன்னாங்க, அதனால சாதாரணமா கூட சொன்னேன். அதை எதுக்கு நீ வந்து அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்க நீ?
நான் என்ன சொன்னேன்?
நீ எதுக்கு வந்து சொன்ன?
பேக் இருந்துச்சு, நகர் பேக் இருக்குது, கொஞ்சம் அந்த பக்கம் எடுத்து வைங்க, நான் பில் எடுக்கணும்னு தானே சொன்னேன். நான் வேற என்ன சொன்னேன்?
அது ஒரு சாதாரணமா சொன்னாங்க, அதை நான் உங்ககிட்ட தானே சொன்னேன்.
அது நீ வந்து என்ன சொன்ன? நீ என்ன வார்த்தை சொன்ன?
நீ எதுக்கு அதை கேட்கற? நீ எதுக்கு அதை கேட்கற?
நீ அந்த 1000 ரூபாய் எடுத்துட்டு போ.
நீங்க எதுக்கு அங்க இங்க எதுக்கு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? அதான் சண்டையாகுதுன்னு தெரியுதுல்ல உங்களுக்கு.
நீ அந்த 1000 ரூபாய் கொண்டு போகாம இருந்தா நான் அப்பவே அதை அப்படியே கொடுத்துருப்பேன்.
இங்க பாரு, நான் யதார்த்தமா தான் சொன்னேன்,
இங்க பாரு
அவ கார் ஏறுறப்போ அதைத்தான் சொன்னா, இப்போ அதைத்தான் சொல்ல,
அவ்வளோதான்.
சரோ, நீ சரோ சாதாரணமான விஷயத்துல நீ பெருசா நீ பேசிட்டு இருக்க சரோ.
3 தடவை சொல்லிட்டா. நீ தானே சொன்ன.
என்ன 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 அடிக்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? பாட்டி வீட்டுல இருக்கிற அது திமிரு பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்க.
போய் அந்த காசு எடுத்துட்டு வா, போய் கொடுத்துடலாம்.
எதுக்கு எந்த காசு கொண்டு வந்து கொடுக்கறது?
1000 ரூபாய் எங்க எடுத்துட்டு வா போ.
ஏன் செலவு பண்ணதெல்லாம் கண்ணு தெரியலையா உனக்கு?
நீ என்னை நான் அந்த காசு நீ வெய்ய செலவு பண்ணாத வேணும்னு சொல்லி சொன்னேன்.
இங்க பாரு, செலவு பண்ணியாச்சு, திரும்பலாம் கொடுக்க முடியாது. போ.
சபி எனக்கு தெரியாது, அந்த பில் வாங்கி கணக்கு பாரு சபி. நீ
என்ன பில்லு, என்ன அவசரம்?
ஏன் திலகா நீ அப்புறம் பார்த்துட்டு தொலைய வேண்டியதானே?
அப்புறம் கொடுக்கல பில்லு.
நான்லாம் ஒண்ணுமே சொல்லலை, நான் யதார்த்தமா தான் சொன்னேன், அவ்வளவுதான். இதை சீரியஸா எடுத்துட்டு அதுக்கு நான்
பேக்கெல்லாம் எடுத்து போ.
எங்க பேக் எடுக்கிறதா?
பேக் ஊருக்கு போலாம் போ.
இப்ப எதுக்காக வந்த? என்ன எதுக்காக நீ பாட்டு வீட்டுக்கு கிளம்பலாங்கிற?
அழுகாத சாமி.
போலாம் போ.
அதெல்லாம் எடுக்க முடியாது சும்மாலாம்.
பேக் நம்ம போலாம் போய் பேக்
ஏ பிரணி அழுகுறா சரோ, என்ன நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க?
ஏய், குழந்தைகளாம் அழுதுகிட்டு இருக்காங்க, ஒழுங்கா கம்முன்னு இருந்துரு.
குழந்தைங்கள கூட பார்க்க மாட்டேன் உங்க சண்டையில.
நான் உங்ககிட்ட என்ன சொன்ன அப்பளே?
நீ வந்து வீடியோ போட, நான் எனக்கு போன் வராதா?
வீடியோ பண்ணலாம்.
நான் ஆபீஸ் போன் பேச வேணா?
சரி ஃபோன் பேசி படுத்துட்டே இல்லையா?
ஆ ஆ ஆ சரி.
போனோமா தாயம் விளையாண்டோமா? இவ சொன்னாளா? நான் அவ சொன்னது கூட நான் உள்ள எந்திரிச்சு சொல்ல. இவருக்கு ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தாரா?
ஆ
வாங்க மாமா போய் வீடியோ பண்ணலாம்னு. நீ படுத்திருந்தியா? நான் வந்தேனா?
ஆமா
கரெக்டா இவர் அவர்கிட்ட சொல்லவா பின்னாடி சீட் எடுத்துட்டு வந்தான். அப்ப அந்த காசு வந்து கொடுக்க மாட்டோமா?
திலகா நீ இருக்கிறியா திலகா?
சரோ இங்க பாரு சரோ.
சாயந்தரம் பொழுது போ.
சவி, நான் யதார்த்தம் அவர் நகர சொல்றதுக்காக நான் அப்படி சொன்னேன், அவ்வளவுதான்.
நீங்க என்ன வந்து இங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஏ ஒரு ஒற்றுமை இருக்காத அக்கா தங்கச்சிக்குள்ள ஒரு சின்ன சாதாரண விஷயத்துல அப்படிதான் பெருசாக்குவீங்களா எல்லாருமே?
நீங்க என்ன அவ சொல்றான்னு பேக் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க?
ஏய் வாய் மூடுல.
ஏய் வாய மூடுங்க. எதுக்குமா பேக்கெட் வந்தீங்க?
ஏய் வாய் மூடு.
சத்தம் போடுவானா?
நீங்களும் அமைதியா இருங்க.
என்ன?
வெளியே வா போலாம்.
எதுக்கு பேக்கெட் வந்தீங்க?
ஆமா, போலான்னு சொன்னா பேக் எடுத்துட்டு வராம என்ன பண்றது?
தீபக் வா போலாம்.
நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம்?
நீங்க அவ சொன்னா நீங்க எடுத்து வந்துருவீங்களா?
வந்த வேலையே என்ன முடியல.
ஏங்க அத்தை, நீங்க எடுத்து சொல்ல பெரியவங்க தானே நீங்க.
வா
இங்க பாரு, ஆத்தால பேக்கெட் வந்துருச்சு போலான்னு.
பெரியவங்களாம் கிடையாது, போலான்னா போலாம்,
வா போலாம் போ. வா போலாம்.
இருப்பான்னா இருக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்களோ
ஏய் நீ
ஏமா அடிச்சுக்கிறாங்கம்மா அக்கா தங்கச்சி ஒரு சாதாரண விஷயத்துக்கு.
அதான் நம்ம. அட அக்கா தங்கச்சி கொஞ்சம் 10 நிமிஷம் சேர்ந்துக்குவாங்க.
இங்க பாருடா, பரணி, உங்க அம்மா போனானா நான் உங்க கூட எல்லாம் பேச மாட்டேன், அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
நம்ம என்ன ஆன்னு சொல்லுவோம்,
உங்க அம்மா பேக் எடுத்தா நான் பேச மாட்டேன்.
என்னாச்சு?
அட ஒரு சாதாரண பில்லு விஷயத்துக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. நம்ம வந்த வேலையெல்லாம் நம்ம பாட்டு கிளம்பலாங்கிறாம்மா.
என்ன யார் மேல?
இங்க பாரு கிளம்பலாங்கிறான்.
போலாம்
சொல்லுடா தீபக்கு.
என்னாச்சு?
போலாம் சாமி. ஏன் உங்க சித்தி வந்து
என்னாச்சுன்னு தானே கேட்டேன் நான்.
சித்தி சித்தி கேட்க மாட்டியா? சித்தி பில்லு கொண்டு வந்து காசு கொடுன்னு சொல்லி சொல்லி அவருமே ஆரம்பிச்சிட்டாங்க சண்டையை.
சாமி, நான் யதார்த்தமா தான் சொன்னேன்.
என்ன சித்தி ஆச்சு?
உங்க அப்பா கிட்ட வந்து நகருங்க, பில் எடுக்கிறேன்னு சொன்னேன், தப்பாலாம் நான் சொல்லிட்டேன்.
இவ்வளோ ஆரம்பிச்சுருவீங்க, கம்முனே இருக்க மாட்டீங்களா?
ஏய் நான் சும்மா ஒரு விஷயத்த சாதாரணமா சொன்னா அம்மா இப்படி எதுக்கு சீரியஸ் ஆவாளா?
அது உங்க அம்மா பத்தி உங்களுக்கு தெரியாது, இப்படி பேசுவாங்க.
ஆனா யதார்த்தமா சொன்னா, யதார்த்தமா இங்க சொல்றது அங்க சொல்றதுன்னு அது சொல்ல, அது எங்களுக்கு வந்து யதார்த்தமா சொல்ல தெரியாது.
அது அம்மா யதார்த்தமா எடுத்துக்கணும்ல.
நீ அவங்க அழுகுறாங்க.
இங்க சொன்னாலும் அங்க சொல்லுவோம், அங்க சொன்னாலும் இங்க சொல்லிடுவோம், அவ்வளவுதான்.
நீ பைய புடி.
நீ பையன் எடுத்து கிளம்பு, போலாம் போலாம். தீபக் வேணாம், போலாம் வா தம்பி போலாம்.
ஏன்
நான் என்ன பண்றது? நான் பேச்சு வாங்க முடியாது. பேசினா இப்போ ஊருக்கு வந்து உங்க அப்சிட்டில அப்படி பேச மாட்டேன் அப்படின்னு வாங்க.
ஏன் சார் இப்படி பண்ற நீ? பாவம் இல்ல சார், அவங்கள பார்த்தா உனக்கு தோணலையா?
நாங்கள் போகிறோம் சபி, தேவையில்லாத பிரச்சனை சபி. நீங்கள் போயிட்டு வாங்க, இல்லைன்னா நீங்கள் இருங்க, அம்மா வந்தால் இருந்துட்டு போது, நாங்கள் போகிறோம்.
அம்மா பாவம் தெரியுமா?
ஏய் ஏய் எல்லாரும் சேர்ந்து போறதுக்கு தான் வந்த பிளான் அது. இவன் உன்னை விட்டுட்டு அவங்க போறதுக்கு இவங்க போறதுக்குலாம் கிடையாது.
நீ வந்து என்னைய பேசுவ, அப்புறம் நான் ஒன்று சொல்லுவேன், அப்புறம் 3 பேர் ஒற்றுமையா இருங்கன்னு சொல்லி சொல்லுவீங்க.
ஆமா ஆமா, அக்கா தங்கச்சி 3 பேரும் ஒற்றுமையா இருக்குமா அதுவும் கூட தெரியாது.
அது நீ ஒன்று நீ சொல்றது எனக்கு பிடிக்காது.
இத்தனை வருஷமா வாழ்ந்துருக்கீங்க, அதுவும் கூட தெரியாதா?
நான் போகலான்னு சொன்னேன்,
சரோ நீ திரும்ப திரும்ப அதே பேசிட்டு இருக்க.
போகலாம், நான் போகலாம்.
என் பேச்சுக்கு நீ மரியாதை கொடுத்துருந்தா ஒழுங்கு மரியாதை எடுத்துக்கோ.
பெரியப்பா வேணாம் பெரியப்பா.
நீ நடிக்காதீங்க சரியா? ஐயோ தாழ நாங்களும் போறோம், நீ இந்த பையன் எடுத்துட்டு போ.
போல அழுகாம பிரணிப்பா வா, இந்த தூக்கு பை தூக்கு போலாம். ஆளுக்கிற பையன் எடுத்து கார்த்திக் வை
போறோம். இப்ப பையன் காட்டு போலாம்.
மாட்டுற போலாம் போலாம் வா. அடிச்சு போலாம் வா கிளம்பு.
நீங்க என்ன, நீங்க அவளுக்கு எடுத்து சொல்லுவீங்கன்னு பார்த்தா கிளம்பு கிளம்புன்னு இருக்கீங்க.
அதை கேட்காம எருமை மாடு ஒண்ணு கேட்கறது கிடையாது, ஒண்ணு கிடையாது.
ஏய் வாய மூடுங்க.
எதுக்கு எடுத்தாலும் இப்படியே தான் பண்ணிட்டு இருப்பா. அவட்ட என்னத்த பையன் உனக்கு சொல்றது? சொல்றத ஒரு சின்னமா புரிஞ்சுக்கிறது நீ எல்லாம்.
அந்த ஏர் கூலர் எடுத்து முதல்ல உள்ள வை.
எப்பா நீ பேசாத,
ஏன் சரோ இப்படி பண்ற?
எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா வந்து
நீ சொன்னா நான் கேட்கணும், நான் சொன்னா நீ கேட்கல. அது மாதிரி கம்முனு இரு கொஞ்ச நேரம்.
விட்டு கொடுத்து போறது கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
நான் யதார்த்தமா தான் சொன்னேன் அவர்கிட்ட.
நான் வந்து உன்னை வச்சு பேசுறேனா? நான் வந்து உன்னை வச்சு பேசுறேனா?
கம்முனு.
நான் யதார்த்தமா தான் அவர்கிட்ட சொன்னேன்.
நீ அப்படியே அந்த கேமரா பார்த்துக்கிட்டே நில்லு.
இங்க பாரு அழுகாதீங்க,
கேமரா
இங்க பாரு அழுகாதீங்க. ஏய் பிராங்க் இது, ஊருக்கு போல ஒண்ணும் போல. அங்க பாரு பிராங்க். ஏய் எல்லாம் ஏமாந்துட்டாங்க. நீ எங்க பிராங்க் பண்றியா நீ? ஆள பாரு.
இந்த பையன் எடுத்துட்டு வந்துருக்கீங்களா?
நாங்க உள்ளுக்குள்ள போய் அழுகிற மாதிரி அழுதுகிட்டே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கோம்.
Okay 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 okay, பிராங்க முடிச்சிருவோம், பிராங்க முடிச்சிருவோம். ஆ சொல்லுங்க சொல்லுங்க. நல்ல பிராங்க். பாருங்க சண்டையில குப்புன்னு வேர்த்துருச்சு. ஐயோ உண்மையாலுமே எப்பவும் போல வீட்டுல சண்டை கட்டுற மாதிரி தான் ஆரம்பிச்சோம்.
ஆமா,
ஆனா வந்து இப்படியாக நினைக்கல. நல்லா நல்லா ஏமாத்தியாச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து மொத்த ஃபேமிலி ஏமாத்திட்டோம்.
அதிக நேரம் பிராங்க வந்து தொடர முடியல. இதெல்லாம் எல்லாம் அழுக ஆரம்பிச்சிருச்சுல.
அழுக ஆரம்பிச்சாங்க, இளைஞி வாழ்வாரில் கத்துறாங்க.
அப்புறம் இது எல்லாம் இதெல்லாம் அழுக ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வேற பயமா போச்சு. முதல்ல சேனல் வேற ஸ்ட்ரைக் விழுந்த சேனல் மறுபடியும் வந்து ஸ்ட்ரைக் விழுந்துச்சுன்னா என்ன பண்றதுன்ட்டு அது அந்த பிராங்கை நாங்கள் முடிச்சுக்கிட்டோங்க.
ஆமா
அவ்வளோ நேரம் எங்களால் பிராங்க் வந்து கண்டினியூ பண்ணவே முடியல.
பரவாயில்ல, ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பிராங்க் பண்ண நினைச்சு பிராங்க் பண்ணோம். எப்படி ஓரளவுக்கு ஃபன்னாக போச்சா எப்படி போச்சு சீரியஸாக போச்சுன்னு தெரியல, நீங்கள் சொல்லுங்க. நான் குழந்தையெல்லாம் அழுகுனால கொஞ்சம் சரி முடிச்சிட்டேன். இப்போ டக்குன்னு க்ளோஸ் பண்ணிடலாம் ப்ராங்க்னு சொல்லிடலாம் அப்படின்ட்டு. பாருங்க பாருங்க வாண்டுக்கு பாருங்க.
இந்த இவெல்லாம் பாருங்க, கண்ணெல்லாம் வீங்கி கிடக்கு பாருங்க அழுது.
ஆக்சுவலா வந்து நாங்க ஒரு செம்ம பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அது என்ன பிளான் நீங்க அடுத்த வீடியோல பாப்பீங்க. அதுக்காக தான் நாங்க வந்ததே, மொத்த ஃபேமிலி இங்க வந்ததே அதுக்காக தான். ஸோ அதுவே இல்லைங்கன்னு நினைச்சப்போ என்ன என்ன ஆயிடுச்சு, பயங்கர ஃபீல் ஆயிட்டாங்க. ஐயோ போச்சே போச்சே போச்சே, அது இல்லாம போச்சே அப்படின்னு. அதனால தான் அந்த பிராங்க் வந்து இப்படி ஒரு சீரியஸா போயிடுச்சு. அது என்னங்கிறத வீடியோல பாருங்க. செம்ம என்ஜாய்மெண்ட்டா இருக்கும். அங்கதான் நாங்க போக போறோம் ஃபேமிலியோட. அதுக்காக தான் இங்க வந்திருக்கோம் பாட்டி வீட்டுக்கு.
அதுக்காக தான் இத்தனை பிளான் பண்ணி வச்சிருக்காங்க.
எங்கன்னு எங்கன்னு நீங்களே சொல்லுங்க.
ஆமா ஆமா ஆமா, கண்டுபிடிங்க. சரி ஓகே, இதோட இந்த பிராங்க் வீடியோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த prank வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இதுக்கு மேல வந்து எங்களோட சண்டை பார்த்தீங்கன்னா அதான் இப்படி சொல்லுவாங்க, இந்த மாதிரி முடி சண்டையாயிரும்.
ஆமா,
அதனால வந்து இந்த prank வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம். நல்லா இன்ட்ரெஸ்டா போகும்னு பார்த்தேன். இந்த குட்டீஸ்லாம் வந்து அழுக ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இந்த prank வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோஸ்லாம் வரும், மிஸ் பண்ணாம பாருங்க. உங்களோட விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் KarthiSaro.
பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய். பாய்.